நாம் இருக்கிற இந்த யூனிவர்ஸில் ஸ்பேஸும் மெட்டீரியல் திங்ஸும் தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா galaxy, stars, planets, nebulae, meteors, asteroids, moon, comets இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்டர்ஸ்டெல்லார் மிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நட்சத்திரங்களுக்கு இடையில இருக்கிற மூடு பனி அப்படின்னு அர்த்தம். இந்த மிஸ்ட் வந்து டஸ்ட் இல்லைன்னா கேஸ்னால தான் ஆக்கப்பட்டிருக்கும். மாடர்ன் சயின்டிஸ்ட் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு கெமிக்கல் எலிமெண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. நம்ம பூமியில் இருக்கிற இந்த எலிமெண்ட்ஸில் ஒரு சில எலிமெண்ட் மற்ற பிளானட்லேயும் இருக்கும். உதாரணத்துக்கு சூரியன்லேயும் ஒரு சில எலிமெண்ட் இருக்கும், அதர் செலஸ்டியல் பாடிஸ்லேயும் இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் முழுக்கவே ஒரே மாதிரியான பொருட்களால் தான் ஆகியிருக்கு. இது எல்லாமே உருவாகிறதுக்கு ஒரு மூலப்பொருள் இருந்திருக்கணும். இதை வந்து ப்ரிமோடியல் மேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரிமோடியல் மேட்டர் என்னன்னு இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. நம்ம எல்லாரோட கேள்வி என்னன்னா, அது ஒரு கெமிக்கல் எலிமெண்ட்டா இல்லை பல கெமிக்கல் எலிமெண்ட் சேர்ந்த ஒரு பொருளா அப்படின்னு யாருக்கும் இன்ன வரைக்கும் தெரியாது. இந்த ப்ரிமோடியல் மேட்டர் மூலப்பொருள் தான் இந்த பிரபஞ்சம் உருவாவதற்கு தேவையான காமன் ஆரிஜினை கொடுத்துருக்கோம். அதாவது அதிலிருந்து தான் எல்லா பொருட்களும் உருவாக்கியிருக்கோம். மாடர்ன் சயின்டிஸ்டே தேடிக்கிட்டு இருக்க இந்த ப்ரிமோடியல் மேட்டரை நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அது உண்மைதான். நம்மளோட முன்னோர்கள் அந்த ப்ரிமோடியல் மேட்டரை என்னன்னு கண்டுபிடிச்சு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அந்த ப்ரிமோடியல் மேட்டர் தான் மாயா. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொருட்களும் இந்த மாயையில இருந்து தான் உருவாகி இருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களோட கோட்பாடு. நம்ம பார்க்குற இந்த யூனிவர்ஸ் வந்து ரியலா இருக்கு. ஒன்று உருவாகுது, அது ரீஜெனரேட் ஆகுது, அதுக்கப்புறம் எவல்யூஷன் நடக்குது, அதுவே டிசொல்யூஷனும் ஆகுது. இப்படி உண்மையா இருக்கிற இந்த யூனிவர்ஸ் நத்திங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து எப்படி வந்திருக்க முடியும்? இந்த பிரபஞ்சம் மொத்தமும் ஏதோ ஒரு பொருள்ல இருந்து உருவாகுது. அதே மாதிரி டிசொல்யூஷன் ஆகுறப்பவும் ஏதோ ஒரு பொருளுக்குள்ள போய் அது ஒடுங்குது. Modern scientist the universe came out of nothing அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துல இருந்து இந்த பிரபஞ்சம் எப்படி வந்திருக்க முடியும்? ஏதோ ஒரு விஷயம் இருக்க போய் தான் அந்த விஷயத்துல இருந்து இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்கும். அதே மாதிரி அது அழியிறப்பவும் ஏதோ ஒரு விஷயத்துல போய் அது ஒடுக்கம் பெறுது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் மூலப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூலப்பொருளை மாயை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்றத நம்ம எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடர்ன் சயின்ஸ்ல கூட ஒரு தியரி இருக்கு. Matter can neither be created nor be destroyed அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருளை நம்மளால உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. நம்மால அழிக்கவே முடியாத இந்த பொருட்கள்ல தான் நிறைய ஆற்றல்களும் இருக்கு. இந்த எனர்ஜி எல்லாமே காஸ்மிக் எனர்ஜில இருந்து தான் உருவாகி இருக்கு. இந்த மாயையில இருந்து உருவாகி இருக்க இந்த பிரபஞ்சம் உண்மையானது அப்படின்னா இந்த மாயையும் உண்மையானது தான். சரி, இந்த மாயை தான் மூலப்பொருள், இந்த மூலப்பொருள்ல இருந்து தான் எல்லாமே உருவாகி இருக்கு அப்படின்னா இந்த மாயை தான் நம்ம தேடிட்டு இருக்க கடவுளா?
அதுதான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியதா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமக்குள்ள ஒரு கேள்வி வருதுல்ல, இந்த மாடர்ன் சயின்டிஸ்டே கண்டுபிடிக்க முடியாத அந்த பிரிமோடியல் மேட்டர் மூலப்பொருளை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்களா? இவங்க எதையாவது சொன்னா நாம ஏன் நம்பணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. இதுக்கு தான் நமக்கு பிரமாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுது. தமிழ்ல இதை காண்டல், கருதல், உரை அப்படின்னு மூன்று வகை பிரமாணமா சொல்றாங்க. காண்டல் பிரமாணம்னா நம்மளோட அஞ்சு சென்ஸ் இருக்குல்ல, இந்த அஞ்சு சென்ஸ் மூலமா நம்ம பார்க்கறது, கேட்கறது, பேசுறது, தொடுறது, இது மூலமா நமக்கு ஒரு அறிவு கிடைக்குதுல்ல, இந்த அறிவை தான் அவங்க வந்து காண்டல் பிரமாணம் அப்படின்னு சொல்றாங்க. அனுமான பிரமாணம் அப்படின்னா நம்மளோட அனுமானத்தினால ஒரு விஷயத்த ஊர்ஜிதப்படுத்துறது, அதாவது அந்த அறிவை நாம வெளிப்படுத்துறது. ஒரு இடத்துல புகை புகஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா நெருப்பு இருக்கும் அப்படின்னு நாம அனுமானிக்கிறோம்ல, இதைத்தான் அனுமான பிரமாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி பிரமாணமான உரை இல்லைன்னா ஆகம பிரமாணத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இந்த முற்றும் உணர்ந்த ஞானிகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பிரபஞ்சம் முழுக்க வியாபகத்தன்மை பெற்ற அந்த ஞானிகளால அவங்களோட அறிவும் வியாபகத்தன்மை பெற்றிருக்கும். அதன் மூலமா அவங்களுக்கு தெரிஞ்ச ஞானத்தை ஒரு புத்தகத்திலேயோ இல்லை நமக்கோ சொல்லியிருப்பாங்க. அந்த ஞானத்தை நாம அப்படியே ஏத்துக்கணும். இதுதான் ஆகம பிரமாணம். இதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஊரில் ஒரு சயின்டிஸ்டோ இல்லை ஒரு ரிசர்ச்சரோ ஆட்டம்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாம் நம்ம கண்ணால் பார்த்ததில்ல. ஆனால் அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அவங்க மைக்ரோஸ்கோப்லேயோ இல்லை வேறு என்ன எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாகவோ ஆட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு அவங்க ப்ரூஃப் பண்ணியிருப்பாங்க. அதை அவங்க நம்புகிறாங்க. அவங்க நம்புகிறாங்க அப்படின்றதுனால நாம் பார்க்கவே இல்லைனாலும் அதை நம்புகிறோம். இப்போது எப்படி இந்த சயின்டிஸ்ட் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை ப்ரூஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம் பார்க்கவே இல்லைனாலும் இது சயின்ஸ் அப்படின்னு ஒத்துக்கிறோமோ, இது உண்மை அப்படின்னு ஒத்துக்கிறோமோ, அதே மாதிரி தான் அறிவு இந்த பிரபஞ்சம் முழுக்க வியாபகத்தன்மை பெறதுனால அவங்களுக்கு கிடைக்கிற ஞானத்தை எல்லா ஞானிகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அதை நாம் உண்மைன்னு எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு இப்போ வியாபகத்தன்மை ரொம்ப குறைவாக இருக்குது. இதைத்தான் ஆகம பிரமாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு இன்னமும் நம்ம ஏன் நம்பணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்லியிருக்கிற பல கான்செப்டை தான் இப்போ சயின்டிஸ்ட் எடுத்து உண்மைன்னு ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஆட்டம்ஸ்குள்ளே இருக்கிற subatomic particles, black holes, time travel பண்ணுறது, பேரலல் வேர்ல்ட், மல்டிவர்ஸ், இந்த மாதிரியான கான்செப்ட் எல்லாமே நம்மளோட இந்த வியாபகத்தன்மை பெற்ற ஞானிகள் சொன்னதை வச்சு தான் இப்போ மாடர்ன் டேஸில் தியரியாக முன் வச்சிட்ருக்காங்க.
இப்போ இருக்க அறிஞர்களே அவங்க எழுதின நூல்களை ரெஃபரன்ஸாக வச்சு தான் புது புது தியரிஸை உருவாக்கிட்டு இருக்காங்க, அதை ப்ரூஃபும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அதை ஆகம பிரமாணமாக வச்சுக்கிட்டு அவங்க சொன்ன கான்செப்டை ஒரு தியரியாக நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுலையும் படிக்கிறதுலையும் எந்த தப்புமே இல்லை. அப்படிதான் மாயை அப்படிங்கிற ப்ரிமார்டியல் மேட்டரை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மூலப்பொருளை நாம் உண்மைன்னு ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு நாம் இதுக்கு மேலே வரப்போகிற எல்லாத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மாயை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க, மாயையோட கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாயை அப்படிங்கிறது ஒரு பொருள், அது அறிவற்ற ஒரு பொருள். அதுக்கு எந்த விதமான ஷேப்பும் கிடையாது, அதாவது அது ஃபார்ம்லெஸ். அது மட்டும் இல்லாமல் அது இன்னர்ட். இன்னர்ட் அப்படின்னா செயலற்ற தன்மையில் இருக்கும். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா இப்போ நம்ம இயற்கையாக பார்க்குற இந்த வைரஸ் எல்லாமே இன்னர்ட், செயலற்ற தன்மையில தான் இருக்கும். ஆனால் அது ஒரு ஹோஸ்ட், ஒரு உடம்புக்குள்ள வந்த உடனேயே அது அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிரும், செயல்பட ஆரம்பிச்சிரும். இந்த உலகத்துல உயிர் இருக்கிற பொருட்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கும். உயிரற்ற எல்லா பொருட்களும் சடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சடப்பொருளுக்கு அறிவு இருக்காது. மாயை ஒரு பொருள், அது அறிவற்ற பொருள் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்கன்னா மாயைக்கு உயிர் கிடையாது. அறிவற்ற உயிரே இல்லாத ஒரு பொருள் தன்னைத்தானே இயக்கிக்கிட்டு இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை உருவாக்கியிருக்க முடியாது. அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது யாரோ ஒருத்தரா இருக்கணும். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறதுக்கும் அழிக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கணும், ஒரு எஃபிஷியன்ட் காஸ் வந்து இருக்கணும். யாரோ ஒருத்தர் ஒரு முக்கியமான காரணத்துக்காக இந்த மாயைன்னு சொல்ற ஒரு பொருளை மூலமா வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய பிரபஞ்சங்களை படைச்சு உருவாக்கி அழிச்சிட்டு இருக்காங்க. இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல நம்மளை சுத்தி இருக்கிற எந்த பொருளும் நிலையாவே இருக்கிறது இல்ல. உருவாகுது, அழியுது, அதாவது அது காணாம போயிடுது. எப்படி உருவானதுன்னு தெரியல, ஆனா காணாம போயிடுது. இப்போ இந்த உலகத்துல நம்ம எவ்வளோ பொருட்களை சம்பாரிச்சு வச்சாலுமே, இல்லை எவ்வளோ பேர் புகழையும் சம்பாரிச்சு வச்சாலுமே அது நமக்கு நிலையா இருக்கிறது இல்ல. இருக்கு, அப்புறம் மறைஞ்சு போகுது, அப்புறம் நாமளே இந்த உலகத்துல இருந்து மறைக்கப்படுறோம். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கை முறை அண்ட் அவங்களோட தொழில் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இது யாரு கொடுத்துருப்பா, எதனால இது அமைக்கப்பட்டிருக்கு, எல்லாமே இயற்கையினால தானாவே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் சரிசமமான வாய்ப்பு இங்க வழங்கப்பட்டிருக்கணும். ஆனா சரிசமமான வாய்ப்பு இங்க கொடுக்கப்படலை. திடீர்னு முழிச்சு பார்த்தா ஒருத்தர் ஏழையா இருக்காங்க, ஒருத்தங்க பணக்காரங்களா பிறந்திருக்காங்க, ஒருத்தங்க அறிவோட இருக்காங்க, அறிவில்லாம இருக்காங்க, கை கால்களோட இருக்காங்க, ஒருத்தர் மனிதர்களா இருக்காங்க, ஒருத்தங்க விலங்குகளா இருக்காங்க. இந்த மாதிரியான பேதங்கள், வேற்றுமைகள், டிஃப்ரென்சஸ் இது எல்லாமே இந்த உலகத்துல பறந்து விரிஞ்சு கிடக்கு. சரி, இந்த யூனிவர்ஸை கொஞ்சம் சுத்தி பார்த்தோம் அப்படின்னா சன் இருக்குது, அதை சுற்றி நிறைய பிளானட்ஸ் இருக்குது. இது எல்லாமே எதையோ நோக்கி சுழன்றுட்டே இருக்குது. அப்புறம் உருவாகுது, திடீர்னு அழிஞ்சு போகுது. எல்லாமே ஒரு ஃபிசிக்ஸ், ஒரு ஒரு லாக்குள்ளே தான் இருக்குது. இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ வேகத்தில் தான் பயணிக்கணும், இந்த வேகத்தில் தான் சுழலணும் அப்படின்னு இந்த பூமிக்கோ இந்த சூரியனுக்கும் இல்லை மற்ற பிளானட்ஸுக்கும் இந்த லாவை அமைச்சு கொடுத்தது எது? ஒரு அறிவு பொருள் இல்லாமல் இந்த மாதிரியான இயக்க விதிகளை படைக்க முடியாது. ஒரு அறிவு பொருள் மட்டும்தான் இந்த இயக்க விதிகளை தீர்மானித்து உருவாக்கி இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற காரோ இல்லை பைக்கோ பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த வேகத்தில் தான் போகும், அது இப்படி தான் போகும் அப்படின்னு ஒரு முறை இருக்குல்ல, ஒரு விதி இருக்குல்ல, இவ்வளோ வேகத்துக்குள்ளே தான் போகணும் அப்படின்னு இருக்குல்ல. எந்த காரோ பைக்கும் பறக்காது, ஆனால் அது ரோட்ல தான் போகும், தண்ணியில் போகாது. இந்த மாதிரியான அந்த விதிகளோட அந்த காரையோ இல்லை பைக்கையோ உருவாக்குனது ஒரு அறிவு பொருள். அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தோட இந்த இயக்க விதிகளோட உருவாக்கியது ஒரு அறிவு பொருள். அறிவு இல்லாத ஒரு சடப்பொருள்ல இருந்து காரும் பைக்கும் உருவாக்கியிருக்க முடியாது. இந்த காரும் பைக்கும் உருவாகிறதுக்கு ஒரு பொருள் தேவை, மூலப்பொருள்கள் தேவைப்படும். ஆனா அதை உருவாக்குனது ஒரு உயிருள்ள பொருள். ஒரு உயிர் பொருளுக்கு மட்டும்தான் இங்க அறிவு இருக்கும். அந்த அறிவு இருக்கிற காரணத்தினால தான் அது நான் பைக்கோ இல்லை கார் மாதிரியான ஒரு பொருளை உருவாக்க போறேன் அப்படிங்கிற விருப்பம் வரும். அது எந்த காரணத்துக்காக உருவாக்க போறோம், எந்த தேவைக்காக உருவாக்க போறோம் அப்படிங்கிறதும் அந்த உயிர் பொருளுக்கு தான் தெரியும். இப்போ இங்கிருந்து நாம பக்கத்து ஊருக்கு நடந்து போகணும், ஆனா நம்ம சீக்கிரமா போகணும் அப்படின்னா நமக்கு ஒரு தேவை வருதுல்ல, அந்த தேவை காரணமா நாம ஒரு வாகனத்தை உருவாக்குனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் வருது. இந்த விருப்பம் எல்லாமே நம்மளோட அறிவின் காரணமா தான் வருது. நமக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு, இயற்கையாவே அறிவு இருக்கு. அந்த அறிவை வச்சுட்டு நாம இங்கிருந்து வேகமா போறதுக்கான ஒரு பைக்கை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் வருது. அதுக்கான எஃபிஷியன்ட் காசு என்ன அப்படின்னா, நம்மளால நடந்து போக முடியல, ரொம்ப நேரம் எடுக்குது. அந்த நேரத்தை குறைக்கிறதுக்காக நாம ஒரு வெஹிக்கலை உருவாக்குறோம். இதுதான் அதோட எஃபிஷியன்ட் காசு. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தை ஒரு உயிர் பொருள் ஏதோ ஒரு எஃபிஷியன்ட் காஸ்க்காக மாயை அப்படின்னு சொல்கிற இந்த ப்ரிமார்டியல் மேட்டரை பயன்படுத்தி இந்த மொத்த பிரபஞ்சத்தையுமே உருவாக்கியிருக்கு. உருவாக்குனது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு சில விதிக்கு விதியை உட்படுத்தி உருவாக்கியிருக்கு. அது என்ன உயிர் பொருள், அது என்ன எஃபிஷியன்ட் காஸ், இதில் நாமெல்லாம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அடுத்தடுத்த சுவாரஸ்யமான விஷயத்த நாம் வர வீடியோஸில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெய்லி வீடியோஸ் வரப்போ உங்களால் அந்த டைமுக்கு பார்க்க முடியும், இல்லைனா வீடியோஸை மிஸ் பண்ணிடுவீங்க.